உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு வந்து rahu ketu peyarchi பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த rahu ketu peyarchi ஆகப்பட்டது எப்ப நடக்குது அப்படின்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த rahu ketu peyarchi திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் நடக்கிறது. இதனுடைய பீரியட் ஆகப்பட்டது ஒன்றரை வருட காலங்கள். அதே சமயத்துல வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த rahu ketu peyarchi நடக்கிறது. அப்போ இந்த rahu ketu பெயர்ச்சியினால பலன் அனுபவிக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா மிதுன ராசி. இப்ப எல்லா ராசிகளுக்கும் தொடர்ந்து பதிவு போட்டுருக்கிறோம். அதுல வந்து இப்ப மிதுன ராசிக்கு இந்த பதிவு சொல்றோம். மிதுன ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு இந்த ராகு பகவான் வர்றாங்க. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. அப்ப மிதுனத்துக்கு ஒன்பதாம் இடம். கன்னியில் இருக்கக்கூடிய ketu பகவான் பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க. மிதுனத்துக்கு மூன்றாம் இடம். அப்ப இந்த மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய ketu பகவானால இந்த தலைவலி, ஒற்றை தலைவலி, இந்த சைனீஸ் ப்ராப்ளம், இது மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து மருத்துவ ரீதியாக பார்த்து நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். அப்போ குரு பகவானும் இந்த ராகுவை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால, இந்த குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் ரீதியாக எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அது தீரும். தைரியமா இருங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த rahu ketu peyarchi நடக்கிறதுனால நீங்க வந்து திருச்செந்தூர் முருகரை நீங்க வந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இந்த பீரியட்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப அந்த திருத்தன் திருச்செந்தூர் கோயில்ல கூட்டம் ஜாஸ்தியா இருக்குது அப்படிங்கிறது நானும் கேள்விப்பட்டேன். இப்பவும் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்றாங்க. இருந்தாலும் நீங்க சனி ஞாயிறு வெள்ளிக்கிழமை அப்படி போக வேண்டாம். திங்கட்கிழமை நாள்ல போங்க, கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கும். அந்த முருகரை நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நீங்க எத்தனை முறை போறீங்களோ அத்தனை முறையும் நல்லது. ஒவ்வொருத்தர்னால போக முடியாது, அவங்க அருகாமையில் உள்ள முருகரை கும்பிட்டுக்கிறது நல்ல விஷயம்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான், இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது வெளிநாடு போவதற்குண்டான ஒரு யுக்தியை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப நிறைய நாள் நான் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணேன், வெளிநாடு போக முடியல, வெளிநாட்டுல போய் நான் சம்பாதிக்கணும், எனக்கு அந்த அளவுக்கு நல்ல படிப்பு இருக்குது, என்னுடைய படிப்புக்கு தகுந்த வேலை கிடைச்சிருச்சுன்னா நான் நிறைய சம்பாரிச்சிருவேன், நான் ஊர்லயே வீடு கட்டிடுவேன், எங்க அப்பா அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றி வைப்பேன் அப்படிங்கிற கனவுகளோட இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல வெளிநாடு போவதற்குண்டான பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுல போவீங்க, வெளிநாட்டுல பிஸ்னஸ் செய்வீங்க, கை நிறைய சம்பாதிப்பீங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இந்தியால நீங்க சொந்த ஊர்ல கண்டிப்பாக தீரும். அது போக வெளிநாட்டுல நான் சொத்து வாங்கணும், வெளிநாட்டிலேயே நான் வீடு வாங்கணும், இல்லை வெளிநாட்டிலேயே எனக்கு சிட்டிசன்ஷிப் வேணும் எனக்கு அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க கடந்த காலங்கள்ல அது தடுங்கலாகி இந்த முயற்சி பண்ணலாமா வேண்டாமா நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல முயற்சி பண்ணுங்க. அட்டகாசமாக உங்களுக்கு வந்து அந்த காரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அது போக மிதுன ராசியில் பிறந்தவங்க வந்து அவங்களுடைய பூர்வீக தொழில், அந்த தொழிலை நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அந்த தொழில இருந்து வெளியில வருவதற்கு இப்ப அருமையான டைம். ஏன்னா அந்த தொழில செய்யவும் முடியாம, செய்யாமல் இருக்கவும் முடியாம, அதிகமா சம்பாதிக்கவும் முடியாம குழப்பத்தில் இருப்பீங்க. அப்போ இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு வேற ஏதாவது ப்ரப்போசல் கிடைச்சதுன்னா தாராளமாக நீங்க போயிடலாம். அப்படி வந்து உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் இப்ப நடக்குது. இது போக பாத்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில பிறந்தவங்க வந்து அவங்களுடைய சொந்த பந்தங்கள் வழியில இப்போ ketu மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க, ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த ராகுவை குரு பார்க்குது, ketu மூன்றாம் இடத்துல இருப்பது நல்லது. அப்ப இந்த பீரியட்ல உங்களுக்கு வந்து சொந்த பந்தங்கள்னால் கண்டிப்பாக சில மனஸ்தாபங்களோ சில மன கஷ்டங்களோ அவங்கனால சில பிரச்சனைகளோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அப்ப அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நீங்கள் தனி மனிதனாக நீங்கள் சம்பாதித்து அவர்களுக்கு முன்னால் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து அவங்க எல்லாருமே பார்த்து உங்களை பொறாமைப்படக்கூடிய சூழ்நிலை வரும், பெருமைப்படக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த அளவுக்கு உயர உயர வளர்வதற்குண்டான வாய்ப்பு இந்த பீரியட்ல அட்டகாசமா உங்களுக்கு இருக்குது. ஏன் சொல்றேன்னா, அந்த ketu மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய முயற்சிகள் முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகும். அது போக உங்களுக்கு வந்து பழக்க வழக்கங்களினால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அது போக இந்த பீரியட்ல ஒரு செல்வந்தர், ஒரு செல்வாக்கா இருக்கிறவங்க, ஒரு அரசியல் செல்வாக்கு உள்ளவங்க, இவங்க மூலியமாக ஒரு தொடர்பு உருவாகும். அந்த தொடர்புகளால் உங்களுக்கு வெற்றிகள் தான் கண்டிப்பாக கிடைக்கும். இது போக பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் கனவு உங்களுடைய மனைவிக்கு இருக்கும். அந்த நீண்ட நாள் கனவை நீங்க வந்து இப்போ அது செயல்படுத்தக்கூடிய, அவங்களுக்கு வந்து அந்த நீண்ட நாள் கனவை நீங்க சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு யோகமாகப்பட்டு இந்த பீரியட்ல வருது. அதனால கணவனும் மனைவியும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த பீரியட்ல இருக்குது. அதுபோக மக்களால் சந்தோஷம், உங்களுடைய மக்களுக்கும் உங்க மூலியமாக ஒரு நல்ல திருப்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்போ அவங்களுக்கு நல்ல படிப்போ, நல்ல காலேஜோ, ரெண்டாவது நல்ல ஒரு திருமண வாழ்க்கையோ, இது எல்லாமே நீங்க அமைச்சு கொடுப்பீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல இப்போ உங்களுடைய பையன் மேல வெறுப்போ இல்லை உங்க பொண்ணு மேல வெறுப்போ உங்களுக்கு இருந்து உங்களுடைய மனைவி பையனையும் பொண்ணையும் அனுசரித்து வந்துட்டு இருக்கிறாங்கன்னா, உங்களுக்கு பையன் மேல இருக்கக்கூடிய அந்த வெறுப்பும் ஆஹ் பொண்ணு மேல இருக்கக்கூடிய அந்த வெறுப்பும் இப்ப தீர்ந்து அவங்கள வந்து ஆஹ் மனசார சந்தோஷமாக அவங்களை அரவணைத்து கொள்ளக்கூடிய காலமும் இப்ப வருது. அதனால நீங்கள் தைரியமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். வேலையில உங்களுக்கு ஹையர் ஆஃபீஸரோ உங்களுடைய மேனேஜரோ உங்க மேல நல்ல ஒப்பீனியன் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கும் உங்க மேல நல்ல ஒப்பீனியன் வரும். நீங்க பிஸ்னஸ் எது செஞ்சாலும் சரி, அதுல நல்ல மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் அதிகமான லாபமும் சம்பாரிச்சு உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து நீங்கள் நல்லபடியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு அருமையா இருக்குதுங்க. அது போக மக்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும், உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களுக்கு எதிர்காலமும் நல்லா இருக்கும், எந்த குறையுமே இல்லை, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கோ, ஒரு வெளிநாடு போவதற்கோ, ஒரு திருமணம் செய்வதற்கோ கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிறது நல்ல விஷயம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.